கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த வேளையிலே பரிசுத்த ஆவியாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் அனைவரும் பேச ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே இம்மட்டுமாய் நாம் சுகத்தோடும் பலத்தோடும் வாழ்ந்து வர அவருடைய கண்களிலே நமக்கு கிருபை கிடைத்தது. அவருடைய மகிமை இம்மட்டும் நமக்கு போதுமானதாக இருந்தது. நினைச்சு பாருங்க, எழுந்திருக்க முடியாம சூழ்நிலையிலே ஏசப்பா எனக்கு பலத்தை கொடு, நான் எழுந்து என் பணிகளை செய்ய வேண்டும், நீங்க எனக்கு உதவி செய்யுங்க அப்படி என்று நீங்கள் கூப்பிடும் பொழுது உங்களை எழுப்பி பலன் கொடுத்து காத்து கொண்டார் அல்லவா? இப்படி ஒவ்வொரு காரியங்களையும் நாம் நினைத்து ஸ்தோத்திரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எண்ணிக்கை கடங்காத பலவிதமான உதவிகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை ஏசப்பா நமக்கு செய்திருக்கிறார். அவருடைய வல்லமைக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். இதோ கடந்த நாட்கள் முழுவதுமாய் நம்மை கர்த்தர் கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். இந்த நாளையும் கூட காண அவருடைய கண்களிலே நமக்கு கிருபை கிடைத்தது. அவருடைய மகிமைக்கு வல்லமைக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை என்ன என்று தியானிப்போம். ஏசாயா புஸ்தகத்திலே எழுதப்பட்டுள்ள வார்த்தை, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று. நாம் பலவீனமாய் இருக்கும் நேரங்களிலே கர்த்தர் நமக்கு பலன் கொண்டு தாங்குகிறார். நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிறதான காரியங்கள் நிறைவேறாத நேரங்களிலே சோர்ந்து வேதனையோடு உட்கார்ந்து துக்கித்து கொண்டு இருப்போம். அச்சமயங்களிலும் கூட, மகனே மகளே, ஏன் கலங்குகிறாய், ஏன் துக்கிக்கிறாய்? நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்து சந்தோஷப்படுத்தி உன்னை பாதுகாத்துக் கொள்வேன். எதற்காக நீர் சோர்ந்து போய் சிறகுகளை உடைத்த நிலையில் இருக்கிறாயா? புது பலன் அடைந்து எழும்பி கர்த்தருக்கு மகிமையாக பரிசுத்த ஆவியானவராகிய இயேசுவாகிய எனக்கு மகிமையாக நீ எழும்பு. உன் படுக்கையை விட்டு எழும்பு. உன்னுடைய சூழ்நிலை இப்படியாய் இருக்கிறது என்று சோர்ந்து போகாதே. எழும்பி காரியங்களை செயல்படுத்து. உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார். கர்த்தருக்கு நன்மையானவைகளை, கர்த்தருக்கு பிரியமானவைகளை நாம் செய்யும் பொழுது அவைகள் எல்லாவற்றையும் வாய்க்கச் செய்து நம் இருதயத்தை சந்தோஷப்படுத்தி கழுகுகளைப் போல எழும்பி செட்டைகளை விரித்து ஆகாயத்திலே பறந்த பறவையைப் போல நாம் புது பலன் அடைந்து இயேசப்பாவுக்கு முன்பாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு பொல்லாத மனிதர்களுக்கு எதிராக நாம் ஆசீர்வாதமாய் வாழ நம்முடைய உடைந்திருக்கும் செட்டைகளை அடித்து பறக்கக்கூடிய பாக்கியத்தை, பலத்தை உங்களுக்கு கொடுப்பார். செட்டைகள் என்றால் என்ன? வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய சூழ்நிலை புதிதாய் மாற்றி ஆசீர்வதித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து காத்துக்கொள்வார். இப்பேற்பட்ட நம்பிக்கையின் விசுவாசத்தோடு நாம் கடந்து வருவோம். அவரை நம்பியிருக்கிற பிள்ளைகள் ஒரு பொழுதும் கைவிடுகிறதில்லை என்பதை உணர்ந்து மற்றவர்களுக்கு இயேசு கிறிஸ்து எனக்கு இப்படியாய் நன்மைகளை செய்தார், அவரை நம்பி விசுவாசிக்கிறவர்களை அவர் கைவிட மாட்டார் என்று சாட்சி உள்ளவர்களாக என் பூமியிலே வாழ்ந்து வருவோம். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.